Siragadikka Aasai நாலு எபிசோடில் மனோஜுக்கு ஒரு கால் வருது. காலையிலேயே அந்த நம்பரை பார்த்தோன்னே மனோஜ் யோசிக்கிறாரு, இந்த நம்பரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, யாராக இருக்கும், ஒருவேளை கிளைண்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணால் தெரிஞ்சது அது கிரெடிட் கார்டுக்காக கால் பண்ணுறாங்க. சார், உங்களுடைய கிரெடிட் கார்டுக்கான டேட் வந்து நாளையோட முடியுது, நீங்கள் நாளைக்குள்ளே அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை திரும்ப கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகும், அப்புறம் நீங்கள் அதிகமாக வட்டி போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மனோஜுக்கு ரொம்பவே பயம் வந்துடுச்சு. ஐயோ, இதை வேற மறந்துட்டோமே, இந்த மாதம் பிஸ்னஸ் ஒன்றும் அந்தளவுக்கு போகவும் இல்லை, நம்மள்ட்ட அஞ்சு லட்ச ரூபா காசும் இல்லை, அது வேற நாளைக்குள்ளே கட்டல அப்படின்னா இதுக்கு வட்டி வேறு அதிகமாக போகும்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, எப்படி இதை அடைக்கிறதுன்னு தெரியாமல் மனோஜ் முழிச்சிட்ருக்காரு. ரோஹிணிகிட்ட கேட்கலாமா, அவங்க அப்பாட்ட தான் வாங்கி தருவாளா? ஆமாம், ரோஹிணிகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவா, நம்ம கடனை நம்ம தான் பார்க்கணும், நான் அப்பயே சொன்னேன்ல இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் எடுத்தேன்னு சொல்லி ஒரு சண்டையை போடுவா. அவள்கிட்ட சண்டை போட்டு சமாளிக்கிறதுக்கு நம்ம சும்மாவே இருக்கலாம், என்னடா பண்ணுறது அப்படின்னு மனோஜ் தனக்கு தானே பேசிகிட்டு இருக்க விஜயா உடனே, மனோஜ் என்ன மனோஜ் கிளம்பலையா வேலைக்கு, என்னடா இங்கே உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே, இல்லைம்மா இன்னைக்கு பிஸ்னஸ் பற்றி யோசிச்சிருந்தேன். என்னடா மனோஜ் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பற்றியே யோசிச்சுட்ருக்க, நீ பிஸ்னஸ் மேன் ஆனதும் ஆனால் எப்போ பார்த்தாலும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்லும்போது விஜயாவுடைய கழுத்தில் கையில் இருக்கிற செயின்லாம் நம்ம மனோஜுக்கு ஞாபகத்துக்கு வருது. அழகா அம்மா போட்டிருக்க செயின் வளையல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் விற்றுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு காசு கிடைக்கும், அதுக்கு அம்மா தரணுமே, ஏற்கனவே ஒரு வாட்டி இப்படி தான் கடை இருக்குமா அப்படின்னு சொன்ன உடனே அம்மா தரவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக தரவும் மாட்டாங்க, என்னடா பண்ணுறது, இந்த முத்து எதனா காசு எதுவும் வச்சுருக்கானா எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறான் மனோஜ். ஆனால் முத்து பணத்தை கை வச்சோம் கண்டிப்பாக அவன் கை காலை உடச்சிருவான், அவன்கிட்ட போகவே வேணாம்ப்பா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் யோசிக்கிறான். சரி வழியே இல்லை, அம்மாவோடைய நகையை எடுத்து வச்சா மட்டும்தான் உண்டு அப்படின்னு யோசிச்ச நம்ம மனோஜ் உடனே அவங்களுடைய நகையெல்லாம் பார்க்குறான். பார்த்த உடனே, அம்மா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமாம்மா அப்படின்னு கேட்குறான் மனோஜ். என்னடா திடீர்னு அதிசயமாக ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்கிற என்ன போய் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட, எனக்கு எப்போதுமே உன்னை பிடிக்குமா, வாம்மா நீ நானும் சேர்ந்து என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு விஜயாவோட மனோஜ் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்புறம் விஜயா மட்டும் தனியாக நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான். மனோஜ் என்னடா புதுசாக இருக்குது, என்னை தனியாக நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுக்கிற? அம்மா எப்போதுமே நான் உன்னை ஞாபகம் நினச்சி இருப்பேன், அதோட ஷோரூமில் கல்லாப்பட்டிக்கு ஃப்ரண்ட்டில் உன்னுடைய ஃபோட்டோ மாட்டி வச்சா பார்க்கறது எப்படி இருக்கும், அதனால தான் ஃபோட்டோ எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அப்போ தான் ரோகிணி குளிச்சுட்டு வராங்க. என்ன மனோஜ் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை ரோகிணி அம்மாவை ஃபோட்டோ எடுத்தேன் அப்படிங்கிற விஜயா உடனே, என்னன்னு தெரியலம்மா காலையில் தனியாக பேசிகிட்டே இருந்தான், என்னன்னு கேட்டதுக்கப்புறம் என்னை வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கான், மனோஜ் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காம்மா, பிஸ்னஸ் மேன் ஆனதுக்கு பிறகு அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது, எப்படியோ என் பையன் மனோஜ் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகி இதுங்க முன்னாடி அவன் நல்ல ஒரு மனுஷனாக வாழ்ந்து காட்டணும், அதுதான் என்னோடய பெரிய ஆசை. அம்மா நீங்கள் வேணால் பாருங்கம்மா, இந்த பிஸ்னஸ்னால் எந்த அளவுக்கு டெவலப் ஆக போகணும்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, இப்போ தான் நான் முழு பிஸ்னஸ் மேனாக மாறிட்டு இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறான்.
அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, என்னமோ மனோஜ் சரி கிளம்பு போ, காலையிலே கிளம்புன்னு சொன்னால போயிட்டு ஷோரூம் போய் திறப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போய் குளிக்கிறான். குளிக்கும் போது யோசிக்கிறான், இப்போது நம்ம நேராக போயிட்டு அம்மா போட்டிருக்க அதே மாதிரி டூப்ளிகேட் நகை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து எப்படியாவது அம்மா போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டிட்டு அந்த டூப்ளிகேட் நகையை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த நகையை எடுத்துகிட்டு போய் நாளைக்கு விற்றுட்டு பணத்தை பேங்கில் அடைச்சிடலாம். கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சிடலாம். அப்புறமா எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி அம்மாவோட நகையை மூட்டு கொடுத்துருவோம், இதுதான் கரெக்டாக இருக்கும், இதை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அதே மாதிரி கிளம்பி போகிறான். ரோஹிணிகிட்ட போயிட்டு, ரோஹிணி நீ முன்னாடி போ ரோஹிணி, எனக்கு வெளில கொஞ்சம் கிளைண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்குது ரோஹிணி, நான் போய் கிளைண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ஷோரூம் போகிறேன், போயிட்டு ரிட்டன் வரும்போது நம்ம சேர்ந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை ரிட்டன் வரும்போது நீ வந்துடு, எனக்கு அப்பயும் கொஞ்சம் வேலை இருக்கும், நான் தனியாகவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணி ஒன்று, என்ன மனோஜ் காலைல நைட்டு இருக்கும்போது சொன்னேன் சேர்ந்து போகலாம் சேர்ந்து போகலான்னு சொன்னேன், வேலை ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். ஆமாம் ரோஹிணி, ஆனால் இப்போ எனக்கு வேலை வந்துருச்சு, நான் பார்த்துறேன் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் தனியாக போகிறான். போகிறவன் நேராக போய் ஒரு கவரிங் கடையில் போயிட்டு அதே மாதிரி விஜயா வச்சுருக்க மாதிரி நகையெல்லாம் தேடி வாங்குறான். வாங்கி எல்லாத்தையும் பேக்கில் வச்சுக்கிறான். ஸோ இன்னைக்கு நைட்டு எப்படியாவது நம்ம அம்மா கிட்டே பேசி அம்மாவோட நகையை எடுத்துட்டோம் அப்படின்னா நாம் தப்பிச்சிடலான்னு முடிவு பண்ணுறான். சரின்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணுறான். ஈவினிங் வீட்டுக்கு வரான். வந்த உடனே வந்ததும் யோசிக்கிறான் மனோஜ், அம்மா நகையை எப்படி கழட்டுறது, அம்மா அப்பாவோட தூங்குவாங்க, ஸோ அங்கே போய் கழட்டும் போது ஒரு வேளை அப்பா பார்த்தா அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும், இல்லைனா அம்மாவை நம்ம கூட தூங்க வச்சா என்ன அப்படின்னு முடிவு பண்ணுறான். உடனே அப்போ தான் விஜயா வராங்க. மனோஜ் என்னடா ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி தெரியுது, என்னாச்சு இப்பயும் உனக்கு தானே பேசிகிட்டு இருக்க? மனோஜ் நீ பிஸ்னஸ் மேன் ஆனதுக்கு பிறகு நிறையா மாற்றங்கள் இருக்குடா உன்கிட்ட, நீயாவே பேசிக்கிற ஏதோ யோசிக்கிற, என்னடாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுமா, அதான் தலைவலி, அதான் வேற ஒன்றும் இல்லைம்மா. ஐயோ டீ போட்டு எடுத்துருவாப்பா நான். ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா அப்படின்னு சொல்ல, சரிடா மனோஜ் அப்படின்னா போய் குளிச்சு சாப்பிட்டு படண்டா இல்லைனா நேரத்தில் தலைவலிக்குன்னு சொல்கிறல. ஆ இருக்கட்டும்மா, ஏம்மா எனக்கு என்னமோ தெரிலம்மா உங்கள் கூட தூங்கணும் போல ஆசையாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் என் கூட படுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். ஒன்று விஜயா, என்னடா மனோஜ் பேசுகிற, என்ன புது பழக்கமாக இருக்குது, நீ ரூம் ரூமில் படுத்து தூங்குடா போடா, ஃப்ரீயாக படுத்து தூங்கினா தலைவலி நிற்கும் உனக்கு. இல்லைம்மா நீங்கள் இன்றைக்கி என் கூட வந்து மொட்டை மாடியில் படுத்துக்கிறீங்களா இல்லைனா அப்படின்னு கேட்குறான் மனோஜ். என்னடா ஆச்சு உனக்கு, என்ன ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க மனோஜ், நீ காலையிலேருந்து சரியில்லடா மனோஜ், என்னென்னமோ பேசுகிற, புதுசு புதுசாக பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி வராங்க. என்னாச்சு ஆண்டி, என்ன சொல்கிறாரு மனோஜ்? மனோஜுக்கு தலை வலிக்குதாம்மா, சரி போய் தூங்குடா போடான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வாங்கம்மா நாம சேர்ந்து தூங்குவோங்கிறான், இல்லை மொட்டை மாடியில் போய் படுத்தலாமான்னு கேட்குறான். என்னாச்சுன்னு தெரியல உனக்கு அப்படிங்கிற. என்னாச்சு மனோஜ் அப்படிங்கிற உடனே மனோஜ், இல்லை ரோகிணி ஒரு மாதிரி உடம்பு டயர்டாக இருந்துச்சு, என்னமோ தெரில அம்மா ஞாபகமாக இருந்துச்சு, அதான் அம்மா கூட தூங்கலான்னு பார்த்தேன். அடப்பாவி என்னடா புதுசு புதுசாக சொல்கிற அப்படிங்கிறாங்க விஜயா. சரிம்மா நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரூமுக்கு போகிறான். ரூம் போயிட்டு அந்த நகையெல்லாம் வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கான். எப்படா மணி ஆகும், எல்லோரும் தூங்குவாங்க, வீட்டில் எல்லாம் லைட் ஆஃப் பண்ணி தூங்கிட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அம்மாவோட ரூமுக்கு போயிட்டு அம்மா போட்ட நகையெல்லாம் கழட்டிட்டு இந்த நகையை போட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனைலாம் ஒழிஞ்சிடும். ஆனால் இதை மட்டும் அப்பாவோ முத்துவோ பார்த்துடக்கூடாது, அவங்க மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை வேறு மாதிரி போயிடும், எப்படியாவது இது பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு மனோஜ் உட்காந்துருக்கான். ரோஹிணி வந்து, என்ன மனோஜ் தூங்கலையா, தலைவலிக்குன்னு சொன்னீங்களே, தைலம் தைச்சிடவா, படுக்குறீங்களா நீங்கன்னு கேட்குறோம். மனோஜ் உடனே, ஆ படுக்கணும் ரோஹிணி, தலை தான் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி தைலம் தைச்சி வச்சுட்டு படுக்கிறாங்க. படு மனோஜ் உடனே மனோஜ் அப்படியே படுத்திருக்கான். எப்படியாவது தூங்கிடக்கூடாது மனோஜ், நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடும், அப்புறம் நாளைக்கு பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே தூங்குற மாதிரி முடிச்சுட்டு படுத்திருக்கான். மணி கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. ஸோ இதுதான் சரியான நேரம், எப்படியும் எல்லோரும் தூங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக மனோஜ் எழுந்துச்சி அவனுடைய ரூம் காற்று வந்துட்டு வெளில வரான். ஸோ எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, முத்து மீனாவும். அப்படியே அவங்க அம்மா ரூமுக்கு போகிறான் மனோஜ். போய் பார்த்தா விஜயாவும் தூங்கிட்டு இருக்காங்க. விஜயா ஏற்கனவே டேப்லெட் போட்டு அசதியில் பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அண்ணாமலையும் தூங்கிட்டு இருக்காரு. பொறுமையாக மனோஜ் விஜயா போட்டிருக்க செயின், அப்புறம் மோதிரம், வளையல் எல்லாத்தையுமே கழட்டுறான். கழட்டிட்டு ஏற்கனவே வச்சிருந்த அந்த டூப்ளிகேட் கவரிங் நகையை எடுத்து மாட்டி விட்றான். மாட்டி விட்டுட்டு பொறுமையாக போயிட்டு நகை எல்லாத்தையுமே எடுத்து அவனோட பேக்கில் வச்சிட்றான். ஸோ அப்பா நிம்மதி, இப்போ தாண்டா ஒரு வழியாக நம்ம தப்பிச்சிட்டோம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நகையை விடிஞ்ச உடனே எடுத்துகிட்டு போய் அடகுல அடகு வச்சிடலாம், இல்லை அமௌண்ட் பத்தலை அப்படின்னா விற்றுடலாம். விற்றதுக்கப்புறம் வரக்கூடிய பணத்தை எடுத்து பேங்கில் கட்டிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பாவம் அம்மா நமக்காக நம்ம நகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படியும் அடுத்த மாதம் வரக்கூடிய கலெக்ஷனில் அம்மாவுக்கு இந்த நகையை மூட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை புதுசாக அம்மாவுக்கு நகையை எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு மாதிரி மனோஜ் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ எப்படா விடியும், எப்படா போய் இந்த நகையை வைப்போம், எப்படா பேங்க்கில் பணத்தை கட்டுவோம், ஒரே டென்ஷனாக இருக்குது. இந்த நகையை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே எடுத்து போயிடணும், யார் கண்ணிலையும் மாட்டிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான் மனோஜ். யோசிச்சுட்டே இருக்க விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே ரோஹிணி எந்திரிக்கிறாங்க. மனோஜ் என்ன மனோஜ் ஒரு மாதிரி உட்காந்துருக்க, தூங்கலையா, ஏன் உட்காந்துருக்க, கண்ணெலாம் ரெட்டாக இருக்குது, நைட்டு தூங்கினியா இல்லையா மனோஜ் ஒன்று நீனு, தலைவலி அதிகமாக இருக்கா, என்ன ஆச்சுன்னு கேட்குறான். இல்லை ரோகிணி, ஒரே டயர்டா தலைவலியா, அதான் தூக்கம் விட்டு விட்டு தான் வந்துச்சு, அப்பப்போ ஏஞ்சி ஏஞ்சி உட்காந்துருந்தான் அதான் ரோகிணி அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா வரியான்னு கேட்குறாங்க. இல்லை ரோகிணி எனக்கு வேலை இருக்குது, இன்றைக்கும் ஒரு முக்கியமான கிளைண்ட் வரேன்னு இருக்காரு, அவரை போய் பார்க்கணும் வேறு. சரி ரோகிணி நான் கிளம்புவான்னு கேட்க, இருங்க மனோஜ் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறமா நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லுவோம். இல்லை இல்லை ரோகிணி இன்றைக்கி நான் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து கிளம்புறேன், எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே போய் குளிச்சுட்டு வரான். குளிச்சுட்டு வந்த உடனே கிளம்புறான். கிளம்புன உடனே பேக் எடுத்து வெளியே வரான். உடனே விஜயா, மனோஜ் என்ன ஒரு மாதிரி இருக்க, கண்ணெலாம் இப்படி சவந்து போயிருக்கு, நைட்டு தூங்கினியா இல்லையாப்பா? ஆ தூங்கினம்மா, ஒரே பிஸ்னஸ் டார்ச்சர்மா, இன்றைக்கி ஒரு ரெண்டு முக்கியமான கிளைண்ட்டை வேறு பார்க்கணும், மணி ஆயிடுச்சு, நான் போயிட்டுருக்கேம்மா, நான் வந்து உங்களுக்கு ஈவினிங்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போகிறான். அதை பார்த்த ரோ விஜயா, பாரு புள்ள பிஸ்னஸ் இறங்குனது போதும், ரொம்ப பிஸ்னஸில் மூழ்கிட்டான், பாவம் உடம்ப கெடுத்துக்காதப்பா, வெளிலையாவது சாப்பிட்டுட்டு போ தங்கம் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க.
மனோஜ் நேராக போகிறான். போயிட்டு அடக்கல் அடகு வைக்கலான்னு பார்க்குறான். ஆனால் பணம் பத்தலை. சரி இருக்கு நகையெல்லாம் விற்றா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நகை எல்லாத்தையும் வித்துறான். விற்ற உடனே பணத்தையும் தராங்க, அந்த பில்லு தராங்க. அந்த பில்லை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு பணத்தை வாங்கி பேக்கில் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். போன உடனே பேங்க்கில் போயிட்டு இந்த பணத்தை கட்டிட்டு பேங்க்கில் தர ரிசிப்ட்டையும் வாங்கி பையில வச்சுட்டு ஷோரூம் போகிறான் மனோஜ். போன உடனே தான் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குது மனோஜுக்கு. அப்பா எல்லா பிரச்சனையும் முடிச்சாச்சு, இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கும். நேற்றுலேருந்து இன்னி வரைக்கும் நம்ம எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ பாடுபட்டுட்டோம். அடுத்த மாதம் எப்படியாவது பணம் வந்த உடனே அம்மாவுக்கு நகையெல்லாம் மூட்டை கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நேராக ரோஹிணியை பார்க்க பார்லர் போகிறான். பார்த்த உடனே ரோஹிணி அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறான். போன உடனே அம்மா அம்மா என்ன பண்ணுறீங்க வாங்க அப்படிங்கிறான். என்ன மனோஜ் போகும்போது சொங்கியாக போனேன், இப்போலாம் பிஸ்காக இருக்க, என்ன ஆச்சுடா? அம்மா இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேம்மா, இந்தாங்க இன்றைக்கி வந்த கலெக்ஷனில் ரெண்டாயிரம் உங்களுக்காக பணம் எடுத்து வந்திருக்கேன், இந்த பணத்தை வச்சுக்கோங்க. இனிமேல் நான் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி இது மாதிரி நிறையா பணம் தரேன், நீங்கள் வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னதும், அப்பா என் புள்ள பிஸ்னஸ் டெவலப் பண்ண உடனே நாளுக்கு நாள் பணம் தரான், இவன் தான் என் புள்ள. ஆனால் இங்கே ஒரு சிலதுங்க என்னை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி குத்தி காட்டி விஜயா பேசுகிறாங்க. ஸோ அப்போதைக்கு மனோஜ் உடனே, அம்மா டயர்டாக இருக்குமா, எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு தரீங்களா அப்படின்னு சொன்னேன். இந்தா போட்டு தரேன்ப்பா. ஏ மீனா மனோஜுக்கு ஜூஸ் எடுத்து வாடி அப்படின்னு வந்து மீனா, ஆண்டி என்னால் அவருக்கு செய்ய முடியாது, முத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வேணால் சொல்லுங்க எடுத்து வந்து தரேன், அவருக்கெல்லாம் என்னால் எடுத்த முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் அந்த பணத்தை எடுத்து ரோஹின் விஜயா கையில் கொடுத்துட்டு ரூமுக்கு போகிறாரு. அப்போது அவர் பையிலேருந்து எடுக்கும்போது அந்த பில்லும் கீழே வந்துடுது. அதை மனோஜ் பார்க்கல. நேராக மீனா போயிட்டு ஜூஸ் போட்டு வந்து விஜயாட்ட கொடுக்குறாங்க. விஜயா கொஞ்சம் குடிச்சிட்டு மனோஜ் கூப்பிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. உடனே மீனா, அத்தை நான் உங்களுக்கு தானே சொன்னேன் ஜூஸு. ஆமாண்டி எனக்கு கொடுத்த, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு என் பையனுக்கு கொடுக்குறேன், அது என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொன்னேன். குடிச்சிட்டு வச்ச கிளாஸ் எடுக்கிறதுக்கு மீனா போகிறாங்க. போகும்போது கீழே அந்த பில்லை பார்த்தோன்னே என்ன பில்லாக இருக்குது ஏதோ அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்குறாங்க. அதை பார்த்த மனோஜ் ஒன்று, அது என்னோடய பில்லு கொடுங்க அதை அப்படின்னு சொல்லி பிடுங்க வராங்க. உடனே முத்து, டேய் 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 ஓடுகாலி இருடா, ஏன் ஆவேசப்படுற, என்ன பில் தானே பார்க்குறா, அதுக்கு ஏன்டா இவ்வளோ பரபரப்பாக வர நீனு, மீனா அந்த பில்லை கொடு அப்படின்னு சொல்லி மா மா முத்து மீனா பி மீனா இருந்து பில்லை வாங்கி பார்க்குறாரு. பார்த்த உடனே நகை விற்றதுக்கான சீட்டு, பேங்க்கில் பணம் கட்டின சீட்டு, ரெண்டு பில்லையும் பார்த்த உடனே முத்துக்கு எது டவுட் வருது. டேய் ஓடுகாலி என்னடா நகை ஏதோ விற்றுருக்க, பேங்க்கில் பணம் கட்டியிருக்க, என்னடா யார் நகையை எடுத்து விற்ற, யா என்ன பணம் எடுத்து பேங்கில் கட்டின அப்படிங்கவும், அது என்னுடைய பர்சனல், அதெல்லாம் நீ ஏன் கேட்குற, குடுறா பில்லு அப்படின்னு கேட்கவும் முத்து ஒன்றும் விடலை. டேய் ஏற்கனவே இப்படி தான் மீனா நகையை போய் விற்றுட்ட, இப்போ யாருடைய நகை எடுத்து போய் விற்ற, பாலராம நகையா இல்லை ஓ நகையா, உனக்கு ஏது நகை, என்னடா சொல்கிறான்னு சொல்லுவோம். விஜயா ஒன்று, என்னடா மனோஜ் சொல்கிறான் அவன், எது நகை எடுத்து போய் வித்தியா, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரோஹிணி கேட்குறாங்க. ரோஹிணி எனக்கு எதுவும் தெரில அத்தை அப்படின்னு சொல்ல, மனோஜ் அப்படியே திருத்துன்னு முழிக்கிறான். உடனே முத்து, இப்போ உண்மையை சொல்கிறியா, நாலு போடு போடவா இல்லை கை கால் உடைக்கவா சொல்டான்னு சொல்லி மனோஜோட கையை பிடிச்ச உடனே மனோஜ் சொல்லிடுறான், அது மாதிரி இந்த கிரெடிட் கார்டுக்காக நான் என்ன பண்ணேன்னு தெரில, அதான் அம்மாவோட நகையை எடுத்து போய் வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். விஜயா உடனே, ஐயோ அப்போ இதெல்லாம் கவரிங்கா, காலையிலே எழுந்துச்சி குளிக்கும் போதே பார்த்து என்னடா பல பல நகைலாம் இருக்கேன்னு நினச்சேன், என்னடா மனோஜ் உன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் திரும்ப நீ இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. உடனே முத்து, என்னென்ன நடிக்காதீங்கம்மா, எல்லாம் கூட்டு கலவணி தானே, எல்லாம் சேர்ந்து ஒன்றா பிளான் பண்ணி பண்ணிவிட்டு இப்போ எதுவுமே தெரியாமல் நடிக்கிறீங்களா? அப்பா பாருங்கப்பா, எவ்வளோ சொன்னாலும் இவன் அவன் புத்தி நகை எடுத்து விற்கிறது இல்லாமல் இருக்க இருக்கான், இவன் சம்பாதிக்க போகிறது இல்லைப்பா, இவன் இதே மாதிரி விற்று விற்று தேவையில்லாத பிரச்சனை தான்ப்பா வளர்த்துட்டு இருக்க போகிறான், இவன் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணுமாப்பா இல்லை அடிச்சு துரத்திடலாமாப்பா அப்படின்னு அண்ணாமலைகிட்ட முத்து கேட்க, உடனே அண்ணாமலை, விஜயா திரும்ப சொல்கிறேன், இதுதான் அவனுக்கு கடைசி சான்ஸு, இனிமேலும் அவன் இது மாதிரி தப்பு பண்ணான் அப்படின்னா உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இருக்காது, அவனுக்கு இடம் இருக்காது, அவன்கிட்ட சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயாவை கடுமையாக திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. விஜயா எதுவுமே பேச முடியாமல் மனோஜை பார்த்து, இப்படி பண்ணிட்டேடா, உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தியாடா அப்படிங்கிற மாதிரி விஜயா ரொம்பவுமே கண் கலங்கி ஒரு மாதிரி பாவமாக பார்க்குறாங்க.